வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம சென்டென்ஸ் பேட்டர்ன் வீடியோ ஒன் பார்த்தோம். இது வீடியோ டூ. இதில் எல் மேக்ஸிமம் எல்லா சென்டென்ஸ் பேட்டர்னையும் இதில் கொண்டு வந்துட்டேன். இன்னும் நிறைய இருக்குங்கிறதுனால எழுதி எழுதி சொன்னோம்னா ஆஹ், ரொம்ப நேரம் அதிகமாகும். அதனால தான் நான் ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், சென்டென்ஸ் பேட்டர்ன் அப்படிங்கிறது நம்ம சென்டென்ஸு பேசுகிறதுக்கு இவங்கெல்லாம் நமக்கு உதவி செய்வாங்க. இந்த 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 மெத்தடில் தான் நம்ம சென்டென்ஸை வந்து சேர்த்து, அதாவது வார்த்தைகளை ஒன்று சேர்த்து நம்மளால் பேச முடியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்டே ரெண்டாக வருதுங்க: direct object, indirect object, complement, adjunct. மொத்தம் ஏழு இருக்கு. அதாவது நிறைய இருக்குது. அதில் நம்ம அந்த ஏழு மட்டும் நம்ம அடிப்படையாக உள்ளது இதுதாங்க. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுப்போம். சப்ஜெக்ட்னா என்ன? ஒரு சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுதோ, இல்லை ஒரு சென்டென்ஸ் எதை பற்றி நமக்கு விஷயம் சொல்லுதோ, அதுதான் சப்ஜெக்ட். வேர்பு பாருங்க. வேர்புங்கிறது சப்ஜெக்ட்டு என்ன வேலை செய்யுது அங்கே, அவங்க தான் சப்ஜெக்ட். சாரி, அவங்க தான் வேர்பு. புரியுதுங்களா? இப்போ சப்ஜெக்ட்டுங்கிறது ஒரு சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுதோ, எதை பற்றி பேசுதோ அவங்க சப்ஜெக்ட்டு. வேர்புங்கிறது அந்த சப்ஜெக்ட்டு என்ன வேலை செய்யுதோ அவங்க வேர்பு. ஆப்ஜெக்ட் பாருங்க, வாட்டுக்கும் ஹூமுக்கும் ஆன்சராக வந்துச்சுன்னா அவங்க ஆப்ஜெக்ட். வாட்டுக்கும் ஹூமுக்கும் ஆன்சராக வந்துச்சுன்னா அவங்க ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? அதுலேயுமே வாட்டு அவங்க அவங்க வாட்டுக்கு ஆன்சராக வந்தால் டைரக்ட் ஆப்ஜெக்ட், ஹூமுக்கு ஆன்சராக வந்தால் அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, காம்ப்ளிமெண்ட்டு. காம்ப்ளிமெண்ட்டுங்கிறது பி வேர்ப்ஸ் சென்டென்ஸுக்கு தான் வரும். நைன்டி பர்சன்டேஜ் பி வேர்ப் சென்டென்ஸுக்கு வரும். Am, is, are, was, were, will be இவங்கெல்லாம் பி வேர்ப்ஸ். ஓகேங்களா? இவங்க தான் காம்ப்ளிமெண்ட். இந்த மாதிரி சென்டென்ஸில் இவங்க தான் வேர்பாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்து வரவங்க கட்டாயமாக காம்ப்ளிமெண்ட்டாக தான் இருப்பாங்க. காம்ப்ளிமெண்ட்டுங்கிறது சப்ஜெக்டையும் காம்ப்ளிமெண்ட்டும் ரெண்டும் ஒன்றா இருக்கும். நம்ம பின்னாடி நம்ம பார்த்தா உங்களுக்கு புரிய வரும். சென்டென்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும். இப்போ நீங்கள் அதை மனசில் என்ன வச்சுக்கலாம்னா, பி வேர்ப்ஸ் சென்டென்ஸ் இருந்ததுன்னா அந்த வேர்ப்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிறது காம்ப்ளிமெண்ட்டு, அவ்வளோதான். இதை மட்டும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆப்ஜெக்ட்டுங்கிறது வாட்டுக்கும் ஹூமுக்கும் கொஸ்டினாக ஆன்சராக வர்றது ஆப்ஜெக்ட்.
அர்ஜென்ட் பாருங்க, அர்ஜென்ட் வந்து எக்ஸ்ட்ராவாக மீனிங் நம்ம கொடுக்கும். எதுக்கு எதுக்கு என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம்? How, where, when, இவங்களுக்கெல்லாம் கொஸ்டின், இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சராக வர்றது தான் அர்ஜென்ட். இப்போ புரியுதுங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ கீழே உள்ளதை இப்போ நீங்களே ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவீங்க. இப்போ பாருங்கள், I like mangoes. I like mangoes, இது வந்து சென்டென்ஸு. இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு ஐயை போடுறதா, மேங்கோஸை போட்டு லைக் போடுறதா, இப்போ எது எந்த வார்த்தையை முன்னாடி போட்டு பின்னாடி போட்டால் சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கும், நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணுறது தான் நமக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த இந்த சென்டென்ஸ் பேட்டர்ன் நம்ம படிக்கிறது. ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது இன்னென்ன மெத்தடிலலாம் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணி நம்மளால் பேச முடியும். இப்போ பாருங்கள், ஒன்று எஸ்விஓ பேட்டர்னில் பேசலாம். இதில் சும்மா ரெண்டு சென்டென்ஸ் எழுதியிருக்கேன், பின்னாடி பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இது எதுக்காக எழுதியிருக்கேன்னா, சப்ஜெக்ட்னா யார், வேர்ப்னா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எழுதியிருக்கேன். I like mangoes, எனக்கு மாம்பழம்னா பிடிக்கும். பிடிக்குங்கிறது ஒரு செயல் தான் அந்த இடத்துல, ஓகேங்களா? ஆக்ஷன் வேர்ப் இல்லைனாலும் அது ஒரு ஸ்டேட்டிவ் வேர்பு. இங்கே பாருங்க, இந்த சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுது? ஐயை பற்றி பேசுது, என்னை பற்றி பேசுது. அப்போ இவங்க தான் சப்ஜெக்ட். எனக்கு மாம்பழம் பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன், அப்போ என்னை பற்றின செய்தி தான் அங்கே இருக்குது. ஐங்கிறது சப்ஜெக்ட். ஐயை வந்து என்றா என்ன பண்ணுறாங்க? லைக் பண்ணுறாங்க, அவங்க தான் வேர்பு. மேங்கோஸ் ப இது வேணாம், இது மேங்கோஸ் வேணும்னு சொல்லிடுறேன். What like, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? மேங்கோஸ் பிடிக்கும், அதான் ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்டுக்கு வாட்டுக்கும் ஹூமுக்கும் ஆன்சராக வந்தால் object. Subject, verb, object. I drink coffee. இதில் பாருங்க, இதுலேயுமே இதுலேயுமே யாரை பற்றி பேசுது? என்னை பற்றி தான் பேசுது. ஐ, ஐங்கிறது சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன வேலை செய்கிறாங்க? ட்ரிங்க், குடிக்கிறாங்க. அப்போ அவங்க வேலை செய்கிறது தான் வேர்பு. What drink, அவங்க என்ன குடிக்கிறாங்க? காஃபி குடிக்கிறாங்க, அவங்க ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? இந்த ரெண்டு சென்டென்ஸும் நான் சப்ஜெக்டுன்னா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும், எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு சென்டென்ஸும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், எஸ்வி பேட்டர்ன். எஸ்வி பேட்டர்ன் சப்ஜெக்டும் வேர்பு வர மாதிரியும் நம்ம நம்ம சென்டென்ஸு நிறையா பேசலாங்க. இப்போ ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, அப்புறமா வேர்பு, இதை சொல்லிட்டிங்கன்னா ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சுது, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பேர்ட்ஸ் ஃப்ளை, பறவைகள் பறக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இதை யாரை பற்றி பேசுகிறோம்? இந்த இடத்துல பேர்ட்ஸை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ இவங்க தான் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன செய்கிறாங்க? பறக்கிறாங்க. இவங்க வேர்பு. சப்ஜெக்ட், வேர்பு நிறைய சொல்லலாம். He cooks, he cooks, அவர் சமைக்கிறாரு. அவரை பற்றி தான் அங்கே பேசுகிறோம். இவங்க சப்ஜெக்ட், குக்ஸ் வேர்பு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இதில் இன்னும் நிறையாவே கொடுக்கலாம். They are playing. அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். யாரை பற்றி பேசுது? அவர்களை பற்றி பேசுது. அப்போ இவங்க சப்ஜெக்ட், இவங்க எல்லாமே வேர்ப். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, we slept, நாங்கள் தூங்கினோம் அப்படின்னு சொல்கிறோம். இது யாரை பற்றி பேசுது? வியை பற்றி பேசுது. அப்போ இவங்க சப்ஜெக்ட், இவங்க வேர்ப். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, Everyone in the room laughed. அந்த ரூமில் இருந்த ஒவ்வொருத்தரும், எவ்ரி ஒன்னா ஒருத்தொருத்தரும் சிரிச்சாங்க அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது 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 எல்லாமே சப்ஜெக்ட் தாங்க. Everyone in the room, அதில் உள்ள எல்லாருமே சப்ஜெக்ட், லாஃப்டு வேர்ப். ஓகேங்களா? அதில் அந்த அந்த சப்ஜெக்ட் என்ன செஞ்சது? சிரிச்சது. அதனால அவங்க வேர்ப். எஸ்வி பேட்டர்ன் பார்த்தோங்களா? அடுத்த ரெண்டாவது பேட்டர்ன் பாருங்க, எஸ்விஏ. எஸ்விஏ என்ன என்ன அர்த்தம்? சப்ஜெக்ட், வேர்ப், அர்ஜென்ட். எஸ்விஏ பேட்டர்ன்லையும் நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணி நம்ம பேசலாம். எப்படி பேசலாம்? இப்போ இதே சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. We slept yesterday, நாங்கள் நேற்று தூங்கினோம் அப்படின்னு சொல்கிறோம். அர்ஜென்ட்னா என்னன்னு சொன்னோம்? எக்ஸ்ட்ரா மீனிங் கொடுக்கறது தான் அர்ஜென்ட்டு. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அர்ஜென்ட்டுனா எக்ஸ்ட்ரா மீனிங் கொடுக்குறவங்க தான் அர்ஜென்ட்டு. We slept இதுவே ஃபுல்லாக தான் இருக்கு, இதுவே மீனிங் ஃபுல்லாக தான் இருக்குது. நாங்கள் தூங்கணும், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. நாங்கள் எப்போ தூங்கணும், எப்படி தூங்கணும், ஏன் தூங்கணுங்கிற கேள்விலாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக சொல்கிறது தான். ஓகேங்களா? அதுதான் எஸ்டர்டே. எப்போ தூங்கணும், வென்னுக்கு ஆன்சராக வருது when slept. எப்போ தூங்கணும்? நேற்று தூங்கணும். அப்போ இது எக்ஸ்ட்ரா மீனிங் வருது. இதுதான் அர்ஜென்ட்டு. ஓகேங்களா? When slept, எப்போ தூங்கணும்? நேற்று, எஸ்டர்டே. அதுக்கு பதிலாக வர்றது தான் அர்ஜென்ட்டு. We went out. இது இதில் பாருங்க, இது வந்து யார் சப்ஜெக்ட்டு? ஷீயை பற்றி தான் பேசுகிறாங்க. இவங்க சப்ஜெக்ட்டு. She என்ன பண்ணாங்க? வெளியில் போ போனாங்க போனாங்க ஷீ போயிட்டாங்கன்னு சொல்கிறோம். எங்கே போனாங்கங்கிறது எக்ஸ்ட்ரா மீனிங். வேர், வேருக்கு ஆன்சராக வர்றது அவுட். அவங்க வெளில அவுட் சைடு போயிட்டாங்க. இவங்க adjunct. Subject, verb, adjunct. Birds fly beautiful. Subject, verb, பறவைகள் பறக்கிறது. அது அதுவே மீனிங்ஃபுல்லாக தான் இருக்குது. எப்படி பறக்குதுங்கிறத நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறோம். ஹவுக்கு ஆன்சராக வந்திருக்கு. அப்போ பியூட்டிஃபுல்ங்கிறது அர்ஜென்ட்டு. இப்போ நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அர்ஜென்ட்டுங்கிறது வென்னுக்கு ஆன்சராக வந்தால் அர்ஜென்ட்டு, வேருக்கு ஆன்சராக வந்தால் அர்ஜென்ட்டு, ஹவுக்கு ஆன்சராக வந்தால் அர்ஜென்ட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து தேர்ட் சென்டென்ஸ் பேட்டர்ன் பார்க்கலாம். எஸ்விசி இந்த பேட்டர்ன்லேயும் நம்ம சென்டென்ஸ் அமைச்சு பேசலாம். எஸ்விசி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காம்ப்ளிமெண்ட்னாலே பி வேர்ப்ஸ் தான் காம்ப்ளிமெண்ட்டுன்னு சொல்லியிருக்கோம். அந்த பி வேர்ப் சென்டென்ஸுக்கு அடுத்ததாக வர்றது தான் காம்ப்ளிமெண்ட்டு. அது ஒன்று.
இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சப்ஜெக்டும் காம்ப்ளிமெண்ட்டும் வேற வேற கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரே, அவங்க தான் காம்ப்ளிமெண்ட். இதை தான் சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்னு சொல்கிறது. ஓகேங்களா? சப்ஜெக்ட்டுக்கு பக்கத்தில் complement, subject complement. He is a teacher. இதில் இவங்க சப்ஜெக்ட், வேர்ப், he is இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க எ டீச்சர், ஒரு டீச்சராக இங்கே இருக்கிறாங்க. இது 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 பார்த்தீங்கன்னா பி வேர்ப்ஸில் இருக்குது. அப்போ இவங்க காம்ப்ளிமெண்ட். ஹீயும் டீச்சரும் ஒருத்தவங்க தான், அவர் தான் டீச்சராக இருக்கார், அதனால காம்ப்ளிமெண்ட். இது subject complement. They are friends. They are friends. They subject, we verb. நம்ம இந்த is is was were am இது இவங்கள வச்சு நம்ம பக்கத்தில் வரவங்க காம்ப்ளிமெண்ட்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க காம்ப்ளிமெண்ட்டு. தே தான் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறாங்க. They are friends, அவங்க எல்லாம் எல்லாருமே சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இவங்க காம்ப்ளிமெண்ட்டு. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்க, S V O pattern. Subject, verb, O. ஓங்கிறது object. Subject, verb, object. இது வாட் ஹூமுக்கு ஆன்சராக வந்துச்சுன்னா அது ஆப்ஜெக்ட். பார்க்கலாங்களா? வாட்டுக்கு ஆன்சராக வந்துச்சுன்னா அது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஹூமுக்கு ஆன்சராக வந்துச்சுன்னா அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். அவ்வளோதாங்க matter. They won the match. அவர்கள் மேட்சை ஜெயிச்சிட்டாங்க, வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறோம். சப்ஜெக்ட், வேர்ப். ஓகேங்களா? What win, அவங்க வந்து எதை ஜெயிச்சாங்க, என்னத்தை ஜெயிச்சாங்கன்னு கேட்கணும் இல்லைங்களா? Match. Subject, verb, object. I played football. யாரை பற்றி பேசுது? ஐயை பற்றி பேசுது. சப்ஜெக்ட், பிளேடு. சப்ஜெக்ட் என்ன செய்யுது? விளையாடுது. Subject, verb. What play, அவங்க என்ன விளையாண்டாங்க? ஃபுட்பால் விளையாண்டாங்க. அப்போ வாட்டுக்கு ஆன்சராக வந்தாலே அது கட்டாயமாக ஆப்ஜெக்ட் தான். O. He called him. Subject, verb. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரை கூப்பிட்டாங்க, ஹூமுக்கு ஆன்சராக வந்தாலும் அது ஆப்ஜெக்ட் தான். முன்னாடியே ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லைங்களா? வாட் ஹூமுக்கு ஆன்சராக வந்ததுனாலே அது ஆப்ஜெக்ட் தான். Subject, verb, object. அடுத்தது பாருங்க, fifth pattern. Subject, verb, indirect object, direct object. ஓகேங்களா? இதை இன்னைக்கு பார்க்கலாம். He taught us English. அவர் எங்களுக்கு இங்கிலீஷு கற்று கொடுத்தார், இல்லை சொல்லி கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது யாரை பற்றி பேசுது? அவரை பற்றி தான் பேசுது. இவங்க சப்ஜெக்டு. டாட்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. டீச், டாட், டாட். டீச்சுங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், டாட்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸ், டாட்டுங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்.
இவங்க வேர்ப். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, He taught he sorry what taught. அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு? English சொல்லி கொடுத்தாரு. இவங்க டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஏன்னா வாட்டுக்கு ஆன்சராக வருது இல்லைங்களா? வாட்டுக்கு ஆன்சராக வந்துச்சுன்னா அது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஹூம்க்கு யார்? ஹூம் ஹூம் யாருக்கு? எங்களுக்கு. இது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? அப்போ ஹூமுக்கு ஆன்சராக வர்றது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், வாட்டுக்கு ஆன்சராக வர்றது direct object. I gave her my watch. I gave her my watch. Subject, verb. இதுக்கு பக்கத்தில் இந்த இந்த வேர்பு கூட வாட்டு வச்சு நம்ம கொஸ்டின் கேட்கணும், அவ்வளோதான். What gave, என்ன கொடுத்தாரு? My watch, என்னோட வாட்ச். இது டைரக்ட் ஆப்ஜெக்ட். யாருக்கு? அவளுக்கு. இது indirect object. They invited me. இதில் பாருங்க, தே சப்ஜெக்ட், இன்வைட்டடு. தே என்ன செய்யுது? இன்வைட் பண்ணுது. வர்றவங்களாம் வாங்க வாங்கன்னு இன்வைட் பண்ணுறாங்க. இவங்க வேர்பு. யார்? மீ, என்ன. இங்கே ஒன்லி ஆப்ஜெக்ட் தான். அது டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் தனித்தனியாக அங்கே இல்லை, பொதுவாகவே ஆப்ஜெக்ட்னு அந்த இடத்துல சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இங்கே தனித்தனியாக கிடையாது. Neela bought herself a hat. Neela ஒரு தொப்பியை அவளே வாங்கினா. சப்ஜெக்ட், வேர்ப். பரவாயில்ல, பின்னாடி சொல்லிக்கிட்டே வாங்க, நான் நீங்கள் சொல்கிறது கரெக்டானு பாருங்கள். சப்ஜெக்ட், வேர்ப். What பாட், என்ன வாங்கினா? இவங்க டைரக்ட் ஆப்ஜெக்ட். யாருக்கு? அவளுக்கு. சாரி, இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? இது வாட்டுக்கு ஆன்சராக வந்திருக்கு, இது ஹூம்க்கு ஆன்சராக வந்திருக்கு. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்க்கலாம். S V O C, subject, verb, object, complement. We elected him captain. We subject, elected verb, him object. நாங்கள் அவனை தேர்ந்தெடுத்தோம். இதுவே ஃபுல்லாக தான் மீனிங் இருக்குது. ஓகேங்களா? தேர்ந்தெடுத்தோம்னு சொல்லிட்டோம், இதோடய நிறுத்திக்கலாம். ஆனால் இந்த காம்ப்ளிமெண்ட்டுங்கிறது நம்ம என்னவா தேர்ந்தெடுத்தோங்கிற அந்த நம்ம சொல்ல வந்த விஷயத்த நம்ம சொல்லாமல் விட்டுட விட்டுடக்கூடாது. இப்போ இவங்க தான் காம்ப்ளிமெண்ட். கேப்டன் என்னவா தேர்ந்தெடுத்தோம்? கேப்டனாக தேர்ந்தெடுத்தோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, They called her a liar. அவர்கள் சப்ஜெக்ட், வேர்ப், ஏ லயர்.
ஹர்னா ஆப்ஜெக்ட், ஏ லயர் காம்ப்ளிமெண்ட். அவர்கள் அவளை ஒரு வந்து லயராக அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. He invited us to the party. அவன் எங்களை இன்வைட் பண்ணனான். அவன் எங்களை இன்வைட் பண்ணான். பாருங்க, சப்ஜெக்ட் வேர்ப் அஸ், யாரை ஹூமுக்கு ஆன்சராக வருதுங்களா? இது எல்லாமே ஹூமுக்கு ஆன்சராக வர்றது ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? எங்க எங்க இது வந்து எக்ஸ்ட்ரா, இது வந்து நம்ம எங்களை கூப்பிட்டாங்க. எங்கே கூப்பிட்டாங்க? பார்ட்டிக்கு. அதாவது நம்ம சொல்ல வந்தது பார்ட்டிக்கு நம்ம போனோங்கிறதான் சொல்ல வரோம். இப்போ இவங்கள சொன்னாதான் அது ஃபுல், இதுவே ஃபுல் மீனிங் தான். ஆனால் எங்கே கூப்பிட்டாங்கங்கிறத முழுமையாக சொல்லி முடிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு இவங்க தான் காம்ப்ளிமெண்ட். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா மீனிங்காக அந்த இடத்துல வருது காம்ப்ளிமெண்ட். அடுத்து பாருங்க, அர்ஜென்ட் சப்ஜெக்ட் வேர்ப் காம்ப்ளிமெண்ட். ஃபர்ஸ்ட்லேயே அர்ஜென்ட் வரும் பாருங்க. Suddenly it grew dark. இந்த இடம் சப்ஜெக்ட்டுங்கிறது இட்டு, கிரீவ்ங்கிறது வேர்ப். ஃபஸ்ட்டு இங்கேருந்தே பார்த்தரலாம். Suddenly adjunct subject verb complement. ஓகேங்களா? It subject grieve, அதாவது டார்க் ஆகிட்டே இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். திடீர்னு பார்த்தா அது டார்க் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். சப்ஜெக்ட் வேர்ப். ஓகேங்களா? இதுவே இதுவே போதும். இது எக்ஸ்ட்ரா மீனிங் காம்ப்ளிமெண்ட்டு. ஓகேங்களா? காம்ப்ளிமெண்ட்டு. அர்ஜென்ட்டுன்னா எங்கே, வேர், எங்கே, எப்படி, எப்படி ஹவுக்கு ஆன்சராக வருது இல்லைங்களா? அதுதான் சடன்லி, திடீர்னு. Normally the weather is good. Normally நம்ம இதோடய முடிச்சுக்கலாம். The weather is good இதோடய முடிச்சுக்கலாம். இது பாருங்க, இது கட்டாயமாக இது வந்து பார்த்தீங்களா, இது வந்து பி வேர்ப்ஸில் இருக்குது. இவங்க சப்ஜெக்டு, இவங்க வேர்பு. வேர்புக்கு அடுத்ததாக வரவங்க காம்ப்ளிமெண்ட் தானே. இது இது நல்லா புரிஞ்சிருக்கும். நார்மலி எப்போ, ஓகேங்களா? அப்போ இவங்க அர்ஜென்ட்டு. அர்ஜென்ட்டுங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அர்ஜென்ட்டுனா என்ன கொஸ்டின் கேட்கணும்? How, where, when, இது மூணுக்கும் ஆன்சர் வந்துச்சுன்னா அவங்க அர்ஜென்ட்டு. அடுத்தது பாருங்க, A adjunct subject verb object.
Last week we celebrated Holi. நாங்கள் போன வாரம் ஹோலி கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து சப்ஜெக்ட் யார்? நாங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்களா சப்ஜெக்ட் நடுவில் கூட வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். சப்ஜெக்ட்டுங்கிறது ஃபர்ஸ்டில் மட்டும் வராதுங்க, எல்லா இடங்கள்லையும் சப்ஜெக்ட் வரும். எவ்வளோ வேணாலும் நம்ம சப்ஜெக்டை ஆட் பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் என்ன பண்ணுது? செலிப்ரேட் பண்ணுது. ஓகேங்களா? இந்த செலிப்ரேட் கூட வாட் வச்சு கொஸ்டின் கேளுங்க. What celebrate, என்ன செலிப்ரேட் பண்ணாங்க? ஹோலி. இப்போ வாட்டுக்கு ஆன்சராக வந்தால் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? இதோட முடிச்சுக்கலாம். இது எக்ஸ்ட்ரா மீனிங். When எப்போ கொண்டாடணும்? லாஸ்ட் வீக்கு. அப்போ இவங்க அர்ஜென்ட்டு. ஓகேங்களா? இவங்கள பாருங்க. We get a token. நாங்கள் எப்போதுமே ஒரு டோக்கனை ரிசீவ் பண்ணுவோம், வாங்குவோம். இந்த கெட்டுங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குங்க. இங்கே பைங்கிற மீனிங்கில் வந்திருக்கு. சப்ஜெக்ட், வேர்ப், what get. அவங்க என்ன வாங்கினாங்க? டிக்கெட் வாங்கினாங்க. இவங்க ஆப்ஜெக்ட். எப் எப்படி எப்படி எப்போ வழக்கமாக. ஓகேங்களா? அவங்க அர்ஜென்ட்டு. எவ்ரி இயர் இவங்க adjunct. She subject, visit verb, object. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. S V A A subject, verb, adjunct, adjunct. They subject, go verb. அவங்க போனாங்க, அதோட போதும். எங்கே போனாங்க? வேர். இதுக்கு வந்து வேருக்கு ஆன்சராக வருதுங்க. இது டு ஒர்க். வேர் எங்கே போனாங்க? ஒர்க்குக்கு போனாங்க. இவங்க ஒரு அர்ஜென்ட். இவங்க பாருங்க ஹவு, ஹவுக்கு ஆன்சராக வராங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா மீனிங். ஹவுக்கு ஆன்சராக வராங்க. இவங்க ஒரு adjunct. Subject, verb, adjunct, adjunct. Jhansi went to the grocery shop last Saturday. Jhansi subject, போனாங்க வேர்ப். எங்கே போனாங்க? வேருக்கு ஆன்சராக வருது. டு the grocery shop. இவங்க எல்லாமே சேர்த்து தான் அர்ஜென்ட்டு. ஓகேங்களா? ஹவு எப்படி, இது ஹவுங்கிறதுக்கு ஆன்சராக வருது. இவங்க அர்ஜென்ட்டு. ஓகேங்களா? அடுத்த ஒரு சென்டென்ஸ் பேட்டர்ன் பார்த்தலாம். Adjunct, subject, verb, adjunct, adjunct. இந்தந்த பேட்டர்லாம் நம்ம வந்து சென்டென்ஸை மேக் பண்ணி பேசலாங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோதும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் பாருங்க, my parents, இவங்க தாங்க சப்ஜெக்ட். முதல்ல இதில் சென்டென்ஸில் யார் சப்ஜெக்ட்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். பேரண்ட்ஸுங்கிறவங்க தான் சப்ஜெக்ட். My parents இவங்க சப்ஜெக்ட். பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க? வர்றாங்க. இவங்க வேர்பு. ஓகேங்களா?
எப்படி வராங்க? ஹவு, எப்படி வராங்க? By bus, by bus. இவங்க அர்ஜென்ட். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா மீனிங். வேர், எங்கே? டு பாண்டிச்சேரிக்கு. ஓகேங்களா? எப்படி? நார்மலாகவே, வழக்கமாகவே. இவங்க அர்ஜென்ட். இப்படி தாங்க முதல்ல நல்லா தெரிஞ்சதை முதல்ல நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதில் யார் சப்ஜெக்ட்னு கண்டுபிடிங்க. My friends and I, இவங்க தான் சப்ஜெக்ட். இவங்க எல்லாருமே சப்ஜெக்ட். நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் என்ன பண்ணோம்? வெண்ட்டு, போனோம். எங்கே போனோம்? To Chennai, to Chennai. Urgent, where, எங்கே அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? அர்ஜென்ட்டு. லாஸ்ட் இயர், இது ஒரு அர்ஜென்ட்டு. இந்த மாதிரி சென்டென்ஸ் பேட்டர்ன், இந்த மாதிரி வார்த்தைகளை சேர்த்து பேசும்போது தான் அந்த வார்த்தைகள் வந்து சரியான மீனிங் கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வார்த்தைகளை எப்படி சென்டென்ஸாக அமைக்கிறது, என்னென்ன டைப்பெல்லாம் நம்ம சென்டென்ஸ் அமைச்சு பேசலாங்க. ஓகேங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.